நண்பர்களே, இரவின் ஆழ்ந்த அமைதியை ஒருமுறை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மென்மையான காற்று வீசுகிறது. சுற்றிலும் முழு மௌனம் நிலவுகிறது. ஆனால் உங்கள் மனம் மட்டும் இன்னும் ஓயவில்லை. கண்களை மூட முயற்சிக்கிறீர்கள், ஆனால் எண்ணங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக பாய்ந்தோடிக் கொண்டே இருக்கின்றன. இரவும் தூங்குவதற்கு முன் இந்த ஐந்து விஷயங்களைச் செய்தால் சில நாட்களில் நீங்களே உணர்வீர்கள், உங்கள் வாழ்க்கை மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. மஸ்ட் அந்த ஐந்து விஷயங்களைச் சொல்லும் முன் நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான உண்மையைச் சொல்ல வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் ஆழ்மனம் உங்களை கேட்காது. இது மிகவும் முக்கியமானது. நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்களா? இதுவரை சாத்தியமற்றது என்று நினைத்ததை அடைய விரும்புகிறீர்களா? ஆம் என்றால் இந்த தருணத்திலிருந்து கவனமாக இருங்கள். ஏனெனில் அடுத்து நான் சொல்லப்போவது உங்கள் கற்பனைக்குமே அப்பாற்பட்ட சக்தி வாய்ந்தது. பல நூற்றாண்டுகளாக பணக்காரர்களும் வெற்றிகரமானவர்களும் பயன்படுத்திய ரகசியம் இது.
நீங்கள் உணரமாட்டீர்கள். ஆனால் நாட்கள் போகும்போது உங்களுக்கு உள்ளே ஒரு வித்தியாசமான சக்தி எழுவதைக் காண்பீர்கள். அது கண்களுக்கு தெரியாத விதமாக உங்களை நீங்கள் கனவு கண்டதற்கு கடைசியாக இழுத்து கொண்டு செல்லும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படத் தொடங்குவர். வாய்ப்புகள் தானாகவே உங்கள் கதவுகளை தட்டி நிற்கும். நீங்கள் தூங்குவதற்கு முன் ஒவ்வொரு முறையும் மடங்கு மடங்கு சொல்ல வேண்டியவைகள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் முழு நம்பிக்கையுடனும் ஆழ்ந்த உணர்ச்சியுடனும் உணர வேண்டும். ஏனெனில் இப்போதே நான் சொல்லப்போகும் இந்த ஐந்து வாக்கியங்கள் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி கொண்டவை. முதல் வாக்கியம்: நான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் மாறி வருகிறேன். இந்த வாக்கியத்தை சொல்லும்போது உங்கள் ஆழ்மனம் அதை உண்மையாக நம்பத் தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், ஆழ்மனம் பகுத்தறிவால் செயல்படாது, அது நீங்கள் சொல்வதை நேராக ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் நான் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறேன் என்று கூறும்போது அது அப்படியான சூழ்நிலைகளையே உங்களைச் சுற்றி உருவாக்கத் தொடங்கும். அதுவே ஒரு நாளில் உண்மையாக மாறத் தொடங்கும்.
முன்பு எட்டாத வாய்ப்புகள் திடீரென உங்கள் வாழ்க்கையில் தோன்றத் தொடங்கும். உங்கள் அதிர்ஷ்டமே மாறும். ஆனால் ஒரே நிபந்தனை, நீங்கள் இதை முழு நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். இரண்டாவது வாக்கியம், என்னுள் வரம்பற்ற நேர்மறை ஆற்றல் உள்ளது, நான் எந்த சிரமத்தையும் எளிதாக கடக்க முடியும். இந்த வாக்கியம் உங்கள் நம்பிக்கையை பன்மடங்கு அதிகரிக்கும். பெரும்பாலானவர்கள் தங்களுக்குள் சக்தி இல்லை என்று நம்புகிறார்கள். அவர்கள் சூழ்நிலைகளால் தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உங்களுக்குள் அளவற்ற சக்தி உள்ளது. நீங்கள் ஒவ்வொரு இரவும் இந்த வாக்கியத்தை கூறும்போது உங்கள் ஆழ்மனம் அதை ஒரு யதார்த்தமாக மாற்றத் தொடங்கும். நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையின் உயர்வை உணர்வீர்கள். படிப்படியாக உங்கள் உடல் மொழி, முகபாவனை, குரல் எல்லாமே மாறத் தொடங்கும். மக்கள் உங்களை நோக்கி இந்த மனிதரில் ஏதோ வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லத் தொடங்குவார்கள். மூன்றாவது வாக்கியம், பணம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி அனைத்தும் ஒரு காந்தம் போல என்னை நோக்கி இழுக்கப்படுகின்றன. இது எளிய வாக்கியம் போலத் தோன்றலாம், ஆனால் இதன் விளைவு மிகப் பெரிது. நீங்கள் தூங்குவதற்கு முன் இந்த வார்த்தையை திரும்பத் திரும்பச் சொல்லும்போது அது உங்கள் ஆழ்மனத்தில் ஒரு காந்த சக்தியாக செயல்படும். நீங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்காத வாய்ப்புகள் திடீரென உங்கள் முன் தோன்றும். புதிய தொடர்புகள் உருவாகும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். முக்கியமாக வறுமை, தோல்வி, பயம் ஆகியவை மெதுவாக உங்களை விட்டு விலகும். உலகில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர். ஒருவர் பணம் சம்பாதிக்க கடினம் என்று நம்புபவர். மற்றவர் பணம் தானாக என்னை நோக்கி வருகிறது என்று நம்புபவர். இப்போது நீங்கள் யாராக மாற விரும்புகிறீர்கள்? இதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மனநிலை மாற்றம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இதை வெறும் சொல்ல வேண்டாம், உணர்ந்து சொல்லுங்கள். நான்காவது வாக்கியம், ஒவ்வொரு நாளும் நான் முன்பை விட அதிக நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பியுள்ளேன். மக்கள் என்னை மதிக்கிறார்கள். சிலர் எந்த கூட்டத்திலும் நுழைந்தவுடன் எல்லோரின் கவனத்தையும் ஈர்க்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அவர்களின் ஆழ்மனம் அவர்களிடம் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறது, நான் தன்னம்பிக்கையுடனும் வசீகரத்துடனும் இருக்கிறேன். அதனால் அவர்கள் அப்படி பிரகாசிக்கிறார்கள். நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் இதையே நிரல்படுத்தினால் உங்கள் குரல், உடல் மொழி, பார்வை அனைத்தும் மாறத் தொடங்கும். மக்கள் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பிப்பார்கள். நீங்கள் பேசும்போது கேட்கத் தொடங்குவார்கள். அதற்குப் பிறகு நீங்கள் உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய சக்தி எழுவதைக் காண்பீர்கள். ஆனால் இதையும் வெறும் சொல்லாமல் அந்த நம்பிக்கையை உணர்ந்தபடியே சொல்ல வேண்டும். இப்போது வருகிறது மிகவும் சக்தி வாய்ந்த கடைசி ஐந்தாவது வாக்கியம். உங்கள் முழு விதியையும் மீண்டும் எழுத முடியும். நான் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புகிறேன். எல்லாமே எனக்கு சாதகமாக நடக்கிறது. இந்த வாக்கியம் கேட்பதற்கு எளிமையாக தோன்றலாம், ஆனால் இதன் தாக்கம் மிக ஆழமானது. பலர் தங்கள் வாழ்க்கையில் இடையூறுகளை காண்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயல்கிறார்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தில் இணைந்தால் விஷயங்கள் தானாகவே சரியான இடத்தில் விழத் தொடங்கும். இந்த வாக்கியத்தை ஒவ்வொரு இரவும் திரும்பத் திரும்பச் சொல்லும்போது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பயம், பதட்டம், மன அழுத்தம் அனைத்தும் மெதுவாக மறைந்துவிடும்.
கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தி உங்களுக்காகச் செயல்படுவது போல் நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் ஒவ்வொரு வேலையும் எளிதாகச் சரியாக நடக்கத் தொடங்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நீங்கள் இருப்பதைப் போல வாழ்க்கை அமைந்துவிடும். இப்போது கேள்வி, இந்த ஐந்து வாக்கியங்களை எத்தனை நாள்களுக்கு செய்ய வேண்டும்? இப்போது நீங்கள் இந்த ஐந்து சக்தி வாய்ந்த வாக்கியங்களை அறிந்திருக்கிறீர்கள். ஆனால் அவற்றை ஒரு அல்லது இரண்டு நாட்கள் மட்டும் கூறிவிட்டால் எந்த மாற்றமும் நடக்காது. உண்மையான மந்திரம் இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து செய்யும் போதுதான் தொடங்கும். ஏன் இருபத்தி ஓரு நாட்கள்? ஏனென்றால் உளவியல் கூறுகிறது, நமது மூளையில் புதிய நரம்பியல் இணைப்புகளை உருவாக்கி ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க குறைந்தது இருபத்தி ஓரு நாட்கள் தேவைப்படும். நீங்கள் இதை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்தால் அது உங்கள் ஆழ்மனத்தில் நிரந்தரமாக பதிந்துவிடும். அப்போது அதை நீங்கள் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அது உங்கள் இயல்பான ஒரு பகுதியாக மாறும். ஒரு கணினியில் மென்பொருள் நிறுவுவது போல இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் தானாகவே நிறுவப்படும். ஆனால் வெறும் மீண்டும் மீண்டும் சொல்லுவது மட்டும் போதாது. நீங்கள் அதை முழு உணர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் காட்சிப்படுத்தலுடனும் சொல்ல வேண்டும். நீங்க பேசும்போது அந்த வார்த்தைகளை உணருங்கள். கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். முன்பை விட அதிக தன்னம்பிக்கையுடன் வெற்றிகரமான ஒருவராக உங்களை உணருங்கள். நீங்கள் வார்த்தைகளை உச்சரிக்கும் போது வெற்றி பெற்றவனாகவும் நேர்மறை ஆற்றல் நிரம்பியவனாகவும் உணருங்கள். அப்போது அவை வெறும் ஒலிகளாக காற்றில் மிதந்து போகாது. உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிந்து உங்கள் யதார்த்தத்தை மாற்றத் தொடங்கும். இப்போது இன்னொரு ரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள். தூங்குவதற்கு முன்பும் விழித்தவுடன் உடனேயும் நமது மூளை தீட்டா நிலை எனப்படும் ஒரு சிறப்பு அலைநிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் தான் ஆழ்மனம் புறம் செயலில் இருக்கும். அந்த நிலையில் உங்கள் மூளை எந்த புதிய நம்பிக்கையையும் எளிதில் ஏற்றுக்கொள்கிறது. எனவே இந்த ஐந்து வாக்கியங்களையும் தூங்குவதற்கு முன்பும் காலை எழுந்தவுடன் உடனேயும் மீண்டும் செய்யுங்கள். இதுவே அவற்றின் விளைவை பல மடங்கு அதிகரிக்கும். இப்போது சிந்தியுங்கள், இந்த பயிற்சியை வெறும் இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் செய்து பார்த்தால் என்ன நடக்கும்? உங்கள் சிந்தனை மாறத் தொடங்கும். நீங்கள் முன்பை விட அதிக தன்னம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் வெற்றிகரமான மனநிலையுடனும் மாறுவீர்கள். உங்கள் ஆழ்மனம் இதை ஏற்றுக்கொண்டவுடன் அது உங்களுக்காக சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கத் தொடங்கும். உங்கள் இலக்குகளை அடைய உதவும். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய சிக்கல் உள்ளது. அதாவது பெரும்பாலோர் செய்யும் ஒரே ஒரு ஆபத்தான தவறு. அது நீங்கள் செய்துவிட்டால் இந்த முழு நுட்பம் உங்களுக்கு பயனற்றதாகி விடும். இப்போது அந்த மிக முக்கியமான தவறை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எந்த மாதிரியான மனிதர்களாக இருந்தாலும் இந்த நுட்பத்தை பின்பற்றும் போது ஒரு முக்கிய தவறு செய்துவிட்டால் நூறு நாட்கள் பயிற்சி செய்தாலும் எந்த மாற்றத்தையும் நீங்கள் காண முடியாது. அது என்ன தப்பு தெரியுமா? சந்தேகம். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். உங்கள் மனதில் சிறிதளவாவது சந்தேகம் வந்துவிட்டால் இந்த முழு நுட்பம் வேலை செய்யாது. என்றால் ஆழ்மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் அது உங்கள் உணர்ச்சிகளை மட்டுமே கேட்கும். நீங்கள் அந்த வாக்கியங்களை மீண்டும் சொல்லும் போது இது உண்மையிலேயே நடக்குமா அல்லது இது வேலை செய்யுமா என்று மனதில் சிந்தித்தால் நீங்கள் உங்கள் சொந்த கைகளால் அந்த மந்திரத்தை முடித்து விட்டீர்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். இது தரையில் ஒரு விதையை விதைப்பது போல. ஆனால் ஒவ்வொரு நாளும் அது வளர்ந்திருக்கிறதா என்று பார்க்க விதையை தோண்டி பார்த்தால் அது ஒருபோதும் முளைக்காது. அதேபோல் உங்கள் ஆழ்மனத்தில் விதைத்த நம்பிக்கையும் அதை மீண்டும் மீண்டும் சந்தேகிக்க ஆரம்பித்தால் வளராது. நீங்கள் அதை முழு நம்பிக்கையுடன் செய்துவிட்டு பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்து விட்டால் அதுதான் மந்திரம் வேலை செய்யும் நேரம். ஆனால் இப்ப கேள்வி என்னன்னால், வெறும் இந்த ஐந்து வாக்கியங்களை மீண்டும் சொன்னாலே போதுமா? உங்கள் வாழ்க்கையை மூணான் சிற்பது டிகிரி மாற்ற வேண்டும் என்றால் இன்னும் ரெண்டு விஷயங்களை சேர்க்க வேண்டும். முதல் விஷயம், காட்சிப்படுத்தல். ஒவ்வொரு இரவும் நீங்கள் அந்த வாக்கியங்களை சொல்லும்போது கண்களை மூடிக்கொண்டு உங்கள் கனவு வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் அந்த மேடையில் நின்று பாராட்டை பெறும் உங்களை பாருங்கள். தன்னம்பிக்கை பெற விரும்பினால் மக்கள் முன் தைரியமாக பேசும் உங்களை பாருங்கள். அன்பும் அமைதியும் நிறைந்த உறவை விரும்பினால் உங்களுக்கு பிடித்த நபருடன் மகிழ்ச்சியாக இருப்பதை மனதில் வரையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஆழ்மனம் வார்த்தைகளை அல்ல, சப்படங்களை நம்புகிறது. நீங்கள் எதையாவது மீண்டும் மீண்டும் கற்பனை செய்தால் அது நிஜ வாழ்க்கையில் மெல்ல மெல்ல உருவாகத் தொடங்கும். இரண்டாவது விஷயம், உணர்ச்சிகள். இந்த வாக்கியங்களை வெறும் மெக்கானிக்கலாக சொல்லக்கூடாது. நீங்கள் அதை உணர்ச்சியுடன், உணர்வுடன், நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடைகிறேன் என்று சொல்வது போதுமில்லை. அதை உணருங்கள். வெற்றி ஏற்கனவே உங்களுக்கே வந்துற்று என்ற உணர்வுடன் சொல்லுங்கள். பணம் மற்றும் வாய்ப்புகள் என்னை நோக்கி ஓடி வருகின்றன என்று சொல்வது போதும் இல்லை. ஒரு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது போல உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் சொல்லுங்கள். ஏனென்றால் ஆழ்மனம் வார்த்தைகளை விட உணர்ச்சிகளை அதிகமாக ஏற்றுக்கொள்கிறது. உணர்ச்சி அதிகமாக இருக்கும் பொழுதே விளைவு அதிகமாக இருக்கும். இப்போது நீங்கள் விமான இந்த மூன்று விஷயங்களையும் ஒன்றாகச் செய்யும் போது அந்த ஐந்து வாக்கியங்கள் காட்சிப்படுத்தல், உணர்ச்சியுடன் மீண்டும் சொல்லுதல், உங்கள் ஆழ்மனம் அதை நூறு பர்சன்ட் உண்மையாக ஏற்றுக்கொள்வது உறுதி. அது உண்மை என்று நம்பும் தருணத்தில் பிரபஞ்சமே அதை நிஜ வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போது ஒரு வீடியோவை கண்டுவிட்டு நல்லா இருக்கு என்று நினைத்துவிட்டு போகும் நேரமல்ல இதுதான். நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம். இன்றிரவு முதல் அந்த ஐந்து வாக்கியங்களை ஒரு தாளில் எழுதி வைத்து தூங்குவதற்கு முன் அவற்றை உணர்ச்சியுடன் மீண்டும் சொல்லத் தொடங்குங்கள். ஆனால் இந்த ரகசியத்தை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொண்டால் இந்த மந்திரம் முழுமையடையாது.
உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர், இன்னும் தங்கள் விதியை குற்றம் சாட்டிக்கொண்டு இருக்கும் அன்பானவர்களுக்கும் இதை பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கருத்துக்களில் உங்கள் அனுபவத்தை பகிரவும். எந்த புள்ளி உங்களுக்குள் அதிக சக்தியூட்டியது என்று சொல்லுங்கள். மேலும் இப்படி ஆழமான ரகசியங்களை அறிய விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் சிந்தனையை பத்து மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததாக மாற்றும் இன்னும் ஆழமான ரகசியங்களை நாங்கள் பகிரப்போகிறோம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் ஆழ்மனம்தான் உங்கள் விதியை எழுதுகிறது. அதை எப்படிச் செலுத்துவது என்பது உங்கள் கைகளில்தான். நன்றி.